Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் ரிஷப ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி அன்னைக்கு ஒரு பயங்கரமான கிரக மாற்றமானது ஏற்பட போகுது. அந்த நாள்ல இருந்து ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறப்போகுது. 3000 ஆண்டுகளுக்கு பின்னாடி டிசம்பர் 4ஆம் தேதி ஒரு எச்சரிக்கையான நாளாக வருது. அன்னைக்கு என்ன எச்சரிக்கை அப்படின்னு கேட்குறீங்களா? அன்னைக்கு வியாழக்கிழமை பௌர்ணமியானது வருது. வரக்கூடிய பௌர்ணமி கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய நிறைஞ்ச பௌர்ணமி. இந்த பௌர்ணமியில கிரகங்கள் நிறைய சேர்க்கை ஏற்பட்டு ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் பௌர்ணமியிலிருந்து தலையெழுத்து மாறப்போகுது. அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை ரிஷப ராசிக்காரங்க இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால ரிஷப ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஃபுல்லாக பார்க்கணுங்கிற மாதிரி நான் சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோவை உங்கள் ராசிக்காரங்க ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு பௌர்ணமினால் என்ன பலன் கிடைக்குங்கிறதையும் தெரிஞ்சு பயனடைய முடியும். அதே போல் இந்த பௌர்ணமி சாதாரண பௌர்ணமி கிடையாது, ரொம்ப முக்கியமான பௌர்ணமி இந்த பிரபஞ்சத்தில். இந்த பௌர்ணமியுடைய முக்கியத்துவத்தையும் இந்த பௌர்ணமியில வழிபாடாக நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்களையும் சொல்ல போகிறேன். ஸோ இந்த ஒரு வீடியோவை ரிஷப ராசிக்காரங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரிஷப ராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப பலன்கள் வாங்க பார்க்கலாம். ரிஷபராசி கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு ஃபர்ஸ்ட் சொல்கிறேன். தெளிவான சிந்தனையும் எடுக்கக்கூடிய வேலைகளை முடிக்கக்கூடிய ஆற்றலும் கொண்ட உங்களுக்கு இந்த கார்த்திகை பௌர்ணமி நன்மையாக இருக்க போது என்பது குறிப்பிடப்படுது. சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் உங்கள் நிலையில மாற்றத்தை ஏற்படுத்துவார். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். அப்புறம் வாடகை வீட்டில் வசித்து வருபவர்கள் சொந்த வீட்டில் குடியேறக்கூடிய நிலை ஏற்படும். சிலர் வசிக்கக்கூடிய ஊரை விட்டு வெளியூர் செல்ல வேண்டிய நிலை உண்டாகும். அதுவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளை வெற்றியாக்கக்கூடிய இடத்துல சஞ்சாரம் செய்ய போகிறாரு. இந்த பௌர்ணமியில தடைப்பட்ட வேலைகள் இனி நடத்தி தருவார். கடன் கேட்டு கிடைக்காம இருந்த நிலையில நிறைய மாற்றம் ஏற்படும். கையில் பணப்புழக்கத்தை ஏற்படுத்துவார். சிலருக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கவும் வைப்பார். புதிய இடம், வீடு வாங்கக்கூடிய கனவு நிறைவேறுவது கூட உங்களுக்கு இருக்கு. ராசிநாதன் சுக்கிரன் உடல்நிலையில சிறிய சங்கடங்களை ஏற்படுத்தலாம். அதன் பிறகு நட்பு வட்டத்துல உங்க நிலையில திடீர் மாற்றமும் உண்டாகலாம். சுகஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய கேது தாய்வழி உறவுகள் வழியே பிரச்சனை நெருக்கடியை ஏற்படுத்துவாங்க. அதனால அதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சிலருக்கு உழைப்பின் காரணமாக உடல்நலக்குறைவு வரலாம். அதனால இந்த பௌர்ணமிக்கு பிறகு அனைத்திலுமே கவனமாக இருப்பது நல்லது. கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்த ரிஷபராசிக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
நெக்ஸ்ட் ரோகிணியில பிறந்த ரிஷபராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. எந்த நிலையில பிறந்திருந்தாலும் வாழ்வில் முன்னேற்றத்தை அடைய உங்களுக்கு இந்த கார்த்திகை பௌர்ணமியிலிருந்து கவனமாக செயல்பட வேண்டியது அவசியம். மங்களகாரகன் குரு மூன்றாவது இடத்துல வக்ரம் அடைந்திருப்பதால் அவர் முன்பு சஞ்சரித்த இரண்டாம் வீட்டின் பலனை இப்போது கொடுப்பார். அதனால குடும்பத்துல சுபிட்சமான நிலை உண்டாகும். எதிர்பார்த்த பணம் வரும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். ஜீவனஸ்தானத்துல சனி ராகு சஞ்சரித்து வருவதால் தொழிலில் எதிர்பாராத நெருக்கடி பிரச்சனைகள் உருவாகும். பணியாளர்கள் கவனக்குறைவின் காரணமாக மேல் அதிகாரிகளுடைய கண்டிப்பிற்கு ஆளாக வேண்டியது வரும். சிலர் உங்கள் மீது புகாரும் அளிக்கலாம். அதனால் காரணமாக இடமாற்றமும் ஏற்படலாம். அதனால சூழ்நிலை அறிந்து இந்த பௌர்ணமிக்கு பிறகு செயல்படுவது எல்லாத்திலுமே நல்லது. சுயதொழில் செய்பவர்கள் பிறரை நம்பாம அனைத்திலுமே நேரடி பார்வையை செலுத்துவது அவசியம். உங்க விரையாதிபதி செவ்வாய் வந்து சப்தமஸ்தானத்துல அதன் பின் அஷ்டமஸ்தானத்துல சஞ்சரிப்பதால் சிலருக்கு சட்ட சிக்கல்கள் ஏற்படலாம். உடல் பாதிப்பு உண்டாகலாம். புதிய இடம் வாங்கக்கூடிய முயற்சியில சங்கடத்திற்கு ஆளாகலாம். அதனால சஞ்சரிக்கக்கூடிய புதன் உங்களை பாதுகாக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். வாழ்க்கைக்கு தேவையான வருமானத்தை அளிப்பாங்க மற்ற கிரகங்கள், அதை யூஸ் பண்ணிக்கோங்க. வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் நீங்கும். வங்கியில் கேட்டிருந்த பணம் கையில் வரக்கூடிய நிலை உண்டாகும். அப்புறம் சுக்கிரன் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் எதிர்ப்பாளினருடைய விஷயத்தில் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். வாழ்க்கை துணையின் ஆலோசனையை இந்த பௌர்ணமிக்கு பிறகு கேட்கறது நன்மை உண்டாக்கும். சங்கடத்தை போக்குற மாதிரி கொஞ்சம் நீங்கள் அவங்க பேச்சை கேட்டுதான் ஆகணும். குடும்பத்தினரை அனுசரித்து செல்வதால் நெருக்கடி விலகும். ரோகிணியில பிறந்த ரிஷப ராசிக்கு ரொம்பவே கவனமாக இருக்கணும் என்பது குறிப்பிடப்படுது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிருகசீரிட 1-2 பாதங்களில் பிறந்த ரிஷப ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷப ராசிக்கு என்ன பலன்கிறத தெரிஞ்சுக்குங்க. மனதில் தைரியமும் செயல்களில் வேகமும் கொண்ட உங்களுக்கு இந்த பௌர்ணமி கார்த்திகை பௌர்ணமியிலிருந்து கவனமாக செயல்பட வேண்டியது அவசியம். இரத்தக்காரகன் சகோதரக்காரகன் செவ்வாய் வந்து சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் தேவையற்ற சிக்கல்களை மாட்டிக்கொள்ளாமல் கவனமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் சட்ட ரீதியான பிரச்சனைகளை சந்திக்க நிலை இருப்பதால் ஒவ்வொரு வேலையிலும் பின்விளைவு பற்றி யோசித்து செயல்படுவது நல்லது. பிறருக்கு ஜாமீன் கொடுப்பது, முன் நிற்பது போன்ற வேலைகளை ஈடுபட வேண்டாம். உங்கள் ராசிக்கு சுகாதிபதியான சூரியன் இந்த பௌர்ணமி முழுவதும் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரித்து ராசியை பார்ப்பதால் திடீர் மாற்றங்கள் சந்திக்கக்கூடிய நிலை உங்கள சிலருக்கு ஏற்படும். பணியாளர்கள் மேல் அதிகாரிகளுடைய கோபத்துக்கு ஆளாக நேரிடலாம். அதனால இடமாற்றம் ஏற்படலாம். ஸோ ஒவ்வொன்றிலுமே கவனமாக இருப்பது அவசியம். ஜீவனஸ்தானத்தில் சனியும் ராகுவும் சஞ்சரிப்பது பணியாளர்களுக்கு நெருக்கடியை ஏற்படுத்தும்.
தவறு செய்வோருக்கு சிக்கலை உண்டாக்கும். வியாபாரிகளுடைய தடை பிரச்சனைகள் நிறைய சந்திக்கவும் வாய்ப்பு இருக்கு. உங்க தன குடும்பதிபதி புதனின் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் நெருக்கடிகள் வந்தாலும் அதை சமாளிக்க முடியற மாதிரி இருக்கும். தேவைக்கேற்ற பணம் வந்து கொண்டே இருக்கும். உறவினர்கள் ஆதாயம் ஏற்படும். குடும்பத்தினர் உங்களை புரிந்து நடந்து கொள்வாங்க. சுயதொழில் செய்வங்க பணியாளர்களை நீங்கள் அனுசரித்து செல்வதால் லாபம் அதிகரிக்கும். இந்த பௌர்ணமி நேரத்தில் யாரையும் வேலை விட்டு நீக்க வேண்டாம், அது உங்களுக்கு எதிர்மறையான நிலையை உண்டாக்கும். மூன்றாவது இடத்தில் உள்ள குரு வக்ரம் அடைந்திருப்பதால் நன்மை அதிகரிக்கும். குடும்பத்தில் சுபிட்ச நிலை இருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். வார்த்தையில தெளிவு இருந்தாவே போதும், உடனிருப்பவர்களை அனுசரித்து செல்வது முடியும். விவசாயிகள் இந்த பௌர்ணமியில எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். ஸோ மிருகசீரிடம் 1, 2 பாதங்களில் பிறந்த ரிஷப ராசிக்கு இந்த பௌர்ணமி பலன் இதுதான். ஸோ ரிஷப ராசிக்காரங்க இந்த கார்த்திகை பௌர்ணமியிலிருந்து உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன் பெறுவீங்களோ அதை தெளிவாக நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். சொன்னதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. இப்போ கார்த்திகை பௌர்ணமியுடைய சிறப்பையும் இதனால் கிடைக்கக்கூடிய பலன்களையும் உங்களுக்கு பரிகாரமாக சொல்ல போகிறேன். ஸோ கார்த்திகை பௌர்ணமியுடைய முக்கியத்துவத்தை ரிஷப ராசிக்காரங்க தெரிஞ்சு வழிபாடு செய்யுங்க. 15 நாட்கள் வளர்பிறை, 15 நாட்கள் தேய்பிறை என வானில சந்திரன் நிலையை கொண்டு ஒரு மாதம் கணக்கிடப்படுது. இதில் வளர்பிறை காலங்களில் வரக்கூடிய பௌர்ணமி தினம் அல்லது திதி ஆன்மீக முக்கியத்துவம் கொண்ட தினமாக கருதப்படுது. அதுலேயும் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினம் சைவ மற்றும் வைணவ தெய்வங்களை வழிபட்டு அருள் பெறக்கூடிய ஒரு சிறந்த தினமாக கருதப்படுது. இந்த கார்த்திகை பௌர்ணமி தினத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன என்பதை உங்கள் ராசிக்கு சொல்ல போகிற, தெரிந்து கொள்ளுங்க. கார்த்திகை என்றாலே அனைவருக்கும் முதல்ல நினைவுக்கு வருவது கார்த்திகை தீப திருவிழா என்பதுதான். காரிருள் அதிகம் நீடிக்கும் இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திர தினத்தில் மாலையில் தீபங்கள் ஏற்றி நமது உள்ளமும் புறமும் இருக்கக்கூடிய இருளை போக்க ஒரு உன்னத தினமாக கார்த்திகை தீப தினம் இருக்கிறது. கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை பௌர்ணமி தினத்தில் இதனாலேயே சிவாலயங்களுக்கு நீங்கள் சென்று சந்திரனை அணிகலனாக சூடியிருக்கக்கூடிய சந்திரசேகரன் என பெயர் பெற்ற சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியை வணங்கணும். இதனாலேயே வாழ்வில் அனைத்து நலன்களையும் நிச்சயமாக அடைய முடியும். இந்த பௌர்ணமி தினத்தில் திருவண்ணாமலை அருணாச்சல மலையை கிரிவலம் வந்து அண்ணாமலை உண்ணாமலை அம்மனை வழிபாடு செய்தீங்கன்னா வாழ்வில் நன்மைகள் பல ஏற்பட்டு இறுதியில் முக்தி என்பது நிச்சயம் கிடைக்கும். அப்புறம் தமிழ் மாத கணக்கீட்டின்படி சூரிய பகவான் விருச்சக ராசியில சஞ்சரிக்கக்கூடிய மாதம் கார்த்திகை மாதம். விருச்சகம் என்பது ஜோதிட சாஸ்திரத்தின்படி நவக்கிரகங்களில் செவ்வாய் பகவானுக்குரிய ராசி. போர்க்கிரகமான செவ்வாய் பகவானுடைய தன்மை கொண்டவர் தமிழ் கடவுளாலேய முருகப்பெருமான்.
எனவே முருகப்பெருமானை வழிபடுவதற்கு ஒரு சிறந்த மாதமாக கார்த்திகை இருக்கு. அதிலும் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி மற்றும் கார்த்திகை நட்சத்திர தினங்களில் கார்த்திகை நான முருகனை வழிபாடு செய்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு நோய் நொடிகள், துஷ்ட சக்தி பாதிப்புகள் நீங்கி எதிரிகள் தொல்லை ஒழிந்து தொழில் மற்றும் வியாபாரங்களில் இன்மை உண்டாகும். அப்புறம் நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டாகும். திருமண தடை தாமதம் போன்றவை கூட விலகும். அதே போல் கார்த்திகை மாதம் வைணவ மாத தெய்வங்கள் வழிபாட்டிற்கும் அதிலும் குறிப்பாக ஸ்ரீ நரசிம்மர் சுவாமி வழிபடுவதற்கு ஒரு சிறந்த மாதமாக இருக்குது. வேலூர் மாவட்டத்தில் அரக்கோணம் அருகே இருக்கக்கூடிய சோழிங்கனூர் ஸ்ரீ நரசிம்ம சுவாமி கோவில் மூலவரான ஸ்ரீ நரசிம்மமூர்த்தி கண் திறத்தல் வைபவம் இந்த மாதம் கார்த்திகை பௌர்ணமியில் நடைபெறும். இந்த டைம் நரசிம்மரை வழிபட்டால் உங்கள் எதிரிகளால் உங்களுக்கு செய்யப்பட்ட செய்வினை மாந்திரிக கேடுகள் உடனே நீங்கும். கடன் தொல்லையால் அவதிப்படுவங்க, அதிலிருந்து விடுபடுவீங்க. இந்த கோயிலுக்கு தான் சென்று வழிபாடு செய்யணுங்கிறது கிடையாது. முடியாதவங்க உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய நரசிம்மமூர்த்தியை வழிபாடு செய்தீங்கன்னா கண்டிப்பாக நன்மை ஏற்படும். இப்படி பல சிறப்புகளை கொண்டு இருக்கக்கூடிய இந்த பௌர்ணமியை மிஸ் பண்ணக்கூடாதுங்கிறதுனால தான் உங்களுக்கு பரிகாரத்தை வந்து ஷேர் பண்ண. இதை நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.